Welcome to my channel. இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. இன்றைக்கி சிக்கன் டெண்டருக்கு டெண்டர் கட்லேருந்து வாங்கின சிக்கன் ஒன்றரை கிலோ. காலையிலே எட்டு மணிக்கெலாம் வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், அதனால் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பெருசு பெருசாக இருந்தால் சாப்பிட்றது கஷ்டங்கிறதுனால கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். சீக்கிரமும் வெந்துடும், ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, வெந்துடும். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற போட்டுடலாம். அது ஊறட்டும், நம்ம அப்படியே காலை டிஃபனை முடிச்சிடலாம். நைட்டு வச்ச வெங்காய சட்னி இருந்தது, அது மட்டும் போதும். ரெண்டு தோசை ஊற்றிட்டு அந்த சட்னியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். தோசை ஊற்றி முடிச்சாச்சு. இது என்னடா இது? ஓகே சாரி, வெங்காயம் கட் பண்ணியாச்சு. தோசை ஊற்றி முடிச்சுட்டு அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் போட்டு, சாரி பெப்பர் சிக்கனுக்கு தான் நல்லெண்ணெய், இது வந்து நார்மல் எண்ணெய் தான். கிரேவிக்கு வந்து நார்மல் எண்ணெய் தான். கொஞ்சம் சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு வந்துடலான்ட்டு போயிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு அதிலே போட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது வதங்கட்டும்.
வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, இந்த பட்டை லவங்கம், அந்த பிரிஞ்சி இலை, இந்த கல்பாசி இதெல்லாம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுட்டு அந்த வதங்கின மசாலா, தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகாத்தூள்லாம் வதக்கணும் இல்லையா, அந்த அந்த பே அந்த அதுவும் கொஞ்சம் எடுத்து இந்த முந்திரி பருப்போடு போட்டுட்டு இந்த க ஸ்பைசியோடு போட்டுட்டு நல்லா அதை அரைச்சிக்கலாம். பாதி எடுத்துட்டேன் அதிலேருந்து. கொஞ்சம் கடாயிலே வச்சுட்டு அது கூட சிக்கன் போட்டுட்டு இந்த அரைச்ச மசாலாவையும் எடுத்து அது கூடயே போட்டுடலாம். ஏற்கனவே தேங்காய் நான் அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அந்த தேங்காவை எடுத்து போட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தேங்காய் போட்டால் கொஞ்சம் கிரேவி நான் கிடைக்கும். நைட்டுக்கு சப்பாத்திக்கும் இதே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நைட்டுக்கு தேவை நைட்டுக்கும் தேவையானதை இப்போவே சேர்த்தே செஞ்சுட்டேன். சிக்கன் போட்டு அதை வதங்கட்டோன்ட்டு அப்புறம் அடுத்த அடுப்பில் வந்துட்டு பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணலான்ட்டு கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்துட்டு உப்பும் மெல் பச்சை மிளகா ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வேக வச்சுட்டேன். அது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் அப்படின்ட்டு அதை வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதில் அரைச்சி விட்ட தேங்காய், நம்ம அரைச்ச மசாலா இது எல்லாமே போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி போட்டுட்டு இது அப்படியே ஒரு பக்கம் வேகட்டும். வேகட்டும் மீன்ஸ் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஆல்ரெடி சிக்கன் பாதி வெந்திருக்கும். இப்போ போட்ட மசாலா தேங்காய் இதெல்லாம் கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்க கொதிக்கட்டும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது கொதித்தோடனே இதை இறக்கிடலாம். இப்போதைக்கு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அப்புறம் பெப்பர் சிக்கனில் வந்துட்டு வெங்காயம் போடுறத நான் கொஞ்சம் மறந்துட்டேன் எடுக்கிறதுக்கு. சிக்கன் வெந்ததுக்கப்புறம் கட் பண்ண வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு அது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். வதங்கின உடனே தான் அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் நல்லாவே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பிறகு கொஞ்சம் தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பெப்பர் சிக்கன் ரொம்ப ஈஸி, முடிஞ்சிச்சு. அப்போ டப்பாவில் எடுத்து கட்டிடலாம். ஏன்னா கொடுத்து விடணும், ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடணும். ஸோ அதனால் டப்பாவில் எடுத்து போட்டு கட்டிடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இது கிரேவி எடுத்துட்டு அதை வச்சிடலாம். பெப்பர் சிக்கன் ரெடி, சிக்கன் குழம்பும் ரெடி, அப்புறம் சூடாக ரைஸ். அவ்வளோதான் இன்றைக்கி உள்ள.